Hello everyone, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்பர் ஒன் சாதனையாளர்களின் சரித்திரம் Mugil அவர்கள் எழுதினதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த நூல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. சாதனையாளர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நினச்சிட்டே இருப்போம். நம்ம வெற்றியாளராக இருப்போம். ஆனால் சாதனையாளராக நம்பர் ஒன்னாக நம்ம இருக்கணும் அப்படின்னா சில குவாலிட்டிஸ் வந்து இருக்கும். அந்த சில குவாலிட்டிஸை நம்ம வந்து மிஸ் பண்ணுறோம். அதை எப்படி நம்ம கரெக்ட் பண்ணிக்கிறது, என்ன அந்த குவாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக இவங்களோட நூலை வந்து வாசிக்கலாம். இதில் சில பாயிண்ட்ஸ் வந்து நான் உங்களுக்காக சொல்லலான் இருக்கேன். நிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பார்த்திங்கன்னா கைகள் கால்கள் இல்லாமல் பிறக்கிறாங்க. அவர் வந்து ஒரு இடுப்பளவு வரைக்கும் தான் ஒரு நார்மல் மனுஷனோட உடம்பு வந்து இருக்குது. அதற்கப்புறமாக ஏதோ ஒன்று தொருத்திட்டு இருக்க மாதிரி தான் இருக்கே தவிர அது ஒரு காலுன்னு சொல்ல முடியாது. அதில் வந்து விரல்கள் போல் ஒரு அமைப்பு வந்து இருக்குது, அவ்வளவுதான். இவங்க வந்து அவங்க அம்மா ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது குழந்தை இப்படி இருக்குது அப்படின்னு யாருமே சொல்லலை. அந்த அளவுக்கு ஸ்கேனிங்கும் அந்த டைமில் கிடையாது. இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இந்த குழந்தை இப்படி பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து ஒரு மூணு வயது வரைக்கும் நார்மலாக தான் இருக்காரு. அதற்கப்புறம் வந்து நாலு குழந்தைங்களை பார்க்கும்போது ஐயோ நம்ம இப்படி இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருத்தம் வந்து இருந்துகிட்டே இருக்கு. அவங்க அப்பாட்ட வந்து கேட்பாங்களாம், ஏன்ப்பா நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு அவங்க அப்பா வந்து சொல்கிறாராம், நீ கடவுள்கிட்ட கேளுப்பா, கடவுள் தான் வந்து நம்ம எல்லாரையும் படைக்கிறாரு, நீ கடவுள்கிட்ட கேளுன்னு சொல்லி அவங்க அப்பா சொல்லியிருக்காங்க. இவர் சின்ன வயசுல ஒரு அஞ்சு ஆறு வயசு இருக்கும்போது தினமும் கடவுள்கிட்ட வந்து வேண்டிப்பாராம், நான் வந்து ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்கேன், நான் வந்து சமத்தா இருக்கேன், யார் என்ன சொன்னாலும் செய்கிறேன், ஒரு அன்பான குழந்தையாக இருக்கேன், எனக்கு இந்த கால் கையை மட்டும் கொடுத்துட்றியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வேண்டிட்டு படுப்பாராம். காலையில் எந்திரிச்சோடனே நமக்கு கை கால்கள் வந்து ஒரு செடியில் எப்படி இலை வந்து முளைக்குதோ அது போல் நமக்கு முளைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சிருப்பாராம். ஆனால் காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது அவர் அதே போல் இருக்கும்போது டெய்லியுமே அழுவாராம். இந்த மாதிரி இருந்திருக்கு. அதற்கப்புறம் சரி இதுதான் நான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓரளவுக்கு மனதை தேத்திக்கிட்டு ஸ்கூலுக்கெல்லாம் போகிறாங்க. அப்படி இருக்கும்போது இவருக்கு சாதனையாளராக மாறக்கூடியதற்கு ஒரு உந்து சக்தியாக அவங்க அப்பா சொன்ன ஒரு விஷயம் வந்து அமையுது. அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கடவுள் உன்னை வந்து ஏதோ ஒரு காரணத்திற்காக தான் அனுப்பியிருப்பாங்க இந்த மாதிரி, அந்த காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீ கண்டுபிடி, அது உனக்குள்ளே அந்த கேள்வியை கேளு, கண்டிப்பாக அதற்கான பதில் வந்து உனக்கு கிடைக்கும் அப்படின்றத அவங்க அப்பா சொல்லியிருக்காங்க. இவர் அந்த வார்த்தைகளை அப்படியே மனதில் அசை போட்டுகிட்டே இருக்காரு. அதற்கப்புறம் ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கராக அவர் வந்து மாறுறாரு. இவரே இந்த அளவுக்கு ஒரு உத்வேகத்தோடு இருக்கும்போது, தன்னம்பிக்கையோடு இருக்கும்போது ஏன் நம்மளால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வேகத்தை, ஒரு உணர்வை மற்றவங்களுக்கு ஏற்படுத்தியிருக்காரு. அதனால இவர் வந்து நம்பர் ஒன்னா வந்து மாறுறாரு. இன்னொரு ஒரு இது பார்த்தீங்கன்னா, உசைன் போல்ட் அவர்களுக்கு அவருடைய பயிற்சியாளர் வந்து கொடுத்துருக்காங்க ஒரு அட்வைஸ். என்னன்னா, உனக்கென ஒரு தேவையை, லட்சியத்தை உருவாக்கிக்கொள், அதை நோக்கி செயல்படுவது மிக எளிதாக இருக்கும் அப்படின்றத சொல்றாரு. ஏன்னா உசைன் போல்ட்டுக்கு நிறைய பணம் கிடைச்சிருது, நிறைய புகழ் கிடைச்சிருது, இதுக்கப்புறம் என்ன என்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வெற்றியாளராக தான் இருந்துட்டே இருக்காரே தவிர ஒரு சாதனையாளர் அளவுக்கு வந்து அவர் போல. அவரை போக வைக்கிறதுக்கு இந்த சொல் வந்து உதவியாக இருந்திருக்கு.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மலாலாவுக்கு மதிப்பற்ற விஷயங்களுக்கு ஏன் எனது விலைமதிப்பற்ற ஆளுமையை தொலைக்க வேண்டும், தன் அற்ப ஆசையை அப்போதே விட்டுவிட்டு மலாலா வெளியே வந்தார்கள் அப்படின்றத சொல்கிறாங்க. நம்ம நிறைய நேரம் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத விஷயத்துக்கு தான் வந்து பேசிகிட்டு இருப்போம், இல்லை நம்ம நேரத்தை செலவழிச்சிட்ருப்போம். நமக்கு தேவையான விஷயத்துக்கு நம்ம நேரத்தையோ இல்லை நம்மளோட அட்டென்ஷனையோ கொடுக்க மாட்டோம். ஏன்னா தேவையில்லாத விஷயங்களே செஞ்சுட்ருக்கிறதுனால அதற்கு டைமோ எதுவுமே இல்லாமல் இருந்திருக்கும். ஒரு பணமாக கூட இருக்கலாம். ஸோ நமக்கு எது முக்கியம் அப்படின்றத பார்க்கணும். நம்மளுடைய ஆளுமையை நம்ம வந்து விட்டு கொடுக்கக்கூடாது. இது தேவையா தேவையில்லையா, நம்ம ஆளுமையும் நம்மளை வந்து வளர்த்திக்கிறத விட இந்த தேவை நமக்கு முக்கியமா, இந்த நேரத்தை வந்து வீணடிக்கணுமா, அந்த மாதிரி நம்மளை வந்து சிந்திக்க வைக்கிறதுக்கு இந்த சொற்கள் வந்து பயனுள்ளதாக இருக்கும். அது போக இந்த நூலில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் சொல்லக்கூடியது விடாமுயற்சி, அயராத உழைப்பு, தீவிர அர்ப்பணிப்பு, இவற்றுடன் திறமை சேரும்போது கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்புறம் நீ மனதால் எதை அதிகம் நேசிக்கிறாயோ அதையே உன் தொழிலாக ஆக்கிக்கொள் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. காந்தி கூட சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு ஓய்வு தேவையே படலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவர் சொல்லுவாராம், நான் வேலை செய்யும் போதே அது ஓய்வாக தான் இருக்குது, ஏன்னா நான் செய்யக்கூடிய வேலையை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் செய்கிறத ஒரு வேலையாகவே நான் பார்க்கறது கிடையாது அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. ஸோ நமக்கு எது பிடிக்குதோ, எதை செய்யும்போது நம்ம ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கமோ அந்த செயலை செய்யணும். அது நன்மை தரக்கூடிய செயலாக இருக்கணும், உங்களுக்கு பணம் தரக்கூடிய செயலாக இருக்கணும், நாலு பேருக்கு பயனுள்ள செயலாக இருக்கணும். இதை ஷார்ட்டாக சொல்லணும்னா இக்கிகை அப்படின்னு தான் சொல்லணும். நம்மளோட இக்கிகை என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டு அதை நோக்கி நீங்கள் பயணப்படுங்க. தேவையில்லாத விஷயங்கள் களைச்செடியை போல் அதை வந்து தூக்கி எறியணும். அப்படி தூக்கி எறிஞ்சோன்னா கண்டிப்பாக நமக்கு வெற்றி கிடைக்கிறதோட ஒரு சாதனையாளராக நம்பர் ஒன்னாக ஆகக்கூடியது நம்ம கையில் தான் இருக்குது. இந்த மாதிரி நிறைய கருத்துக்கள் இந்த நூலில் வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக படித்து பாருங்கள். இதில் சொல்லியிருக்க விஷயங்களை வாழ்க்கையில் அப்ளை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நமக்கு ரிசல்ட்டை பற்றி தெரியும், நல்ல ரிசல்ட்ஸ் வந்து வரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஒரு நல்ல பதிவில் மறுபடியும் சந்திக்கிறேன். Thank you, bye bye.